ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எங்கள் வீட்டில் சண்டே ஸ்பெஷல் எறா கிரேவி தாங்க செஞ்சுருந்தோம். அதை உங்ககிட்ட நான் இன்றைக்கி ஷேர் பண்ணிக்கலான் இருக்கேன். இதுக்கு பார்த்திங்கன்னா 1 கிலோ எறா வாங்கினேங்க. அதை க்ளீன் பண்ணி எடுத்ததில் பார்த்திங்கன்னா அரை கிலோ தான் இருந்தது. இதோட ரேட் பார்த்திங்கன்னா 300 ரூபா கொடுத்து வாங்கியிருக்கேங்க. இதுக்கு 300 ரூபா கொடுக்கலாமான்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு ஒரு வாணல் எடுத்துக்கோங்க. வாணல் நல்லா சூடானதுக்கப்புறம் இதுக்கு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கிட்டேன். எறா கிரேவிக்கு நம்ம எண்ணெய் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே விட்டுக்கினா தான் நல்லாயிருக்கும். எண்ணெய் சூடானதுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் கடுகு, கூடவே உளுத்தம்பருப்பு ஆட் பண்ணிக்கிட்டேன். நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் சோம்பு ஆட் பண்ணிக்கலாம். பெருஞ்சீரகம்னு சொல்லுவாங்க. இது கூடவே ஒரு 10-15 பல் பூண்டு சேர்த்துக்கலாம். இதுக்கப்புறம் 3 பெரிய ஆனியனை நல்லா ஸ்லைஸ் ஸ்லைஸாக கட் பண்ணி போட்டிருக்கேன். நான் வந்து ஆனியன் எப்போவுமே நிறைய சேர்த்துப்பேங்க. ஏன்னா தக்காளி வந்து நிறைய சேர்த்துக்கிட்டோன்னா ரொம்ப ஸ்வீட்டாக ஒரு மாதிரி இருக்கும். அதனால் நான் ஆனியன் நிறைய சேர்த்துக்கிட்டு தக்காளியை கம்மியாக ஆட் பண்ணுவேன். இப்போது இந்த ஆனியன் எல்லாமே நல்லா வதங்கி வரணும். இது கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். கருவேப்பிலை ஆட் பண்ணிவிட்டு ஆனியன் வதங்கி வர வரைக்கும் நம்ம கொஞ்சம் வெயிட் பண்ணணும். பாருங்கள், நல்லா வதங்கி வந்திருக்கு. இதுக்கு அடுத்ததாக நான் 2 நல்ல பழுத்த தக்காளியை கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை தான் இது கூட சேர்த்துக்கலாம். நல்லா பழமாக இருக்கிற தக்காளியாக எடுத்து கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ அதையும் நல்லா கலந்து விட்டுடலாம். தக்காளி நல்லா வதங்கி வரணும். இப்போ பாருங்கள், நல்லா வதங்கி வந்திருக்கு. இந்த கூடவே நல்லா 1 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு அதையும் கலந்து விட்டுக்கோங்க. இந்த ரெசிபி பார்த்திங்கன்னா இட்லி, தோசை, சாதம் எல்லாத்துக்குமே ஒரு நல்ல கிரேவியாக இருக்கும். இப்போ இது கூட பார்த்திங்கன்னா நான் ஒரு அரை ஸ்பூன் கரம் மசாலா, 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன்.
இதுக்கப்புறம் வீட்லேயே அரைச்ச குழம்பு மிளகாய்த்தூள் 2 ஸ்பூனு நான் ஆட் பண்ணிக்கிறேங்க. நான் இன்றைக்கி சில்லி பவுடரில் ஆட் பண்ணல, வீட்லேயே அரைச்ச குழம்பு மிளகாய்த்தூள் தான் ஆட் பண்ணியிருக்கேங்க. இதுக்கப்புறமா கலருக்காக மட்டும் ஒரு அரை ஸ்பூன் காஷ்மீரி மிளகாய்த்தூள் ஆட் பண்ணிக்கலாம். கலருக்காக தான், அது காரம் கம்மியாக தான் இருக்கும். அதனால் பாருங்கள், கலருக்காக கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு அரை ஸ்பூன் தான் ஆட் பண்ணியிருக்கேன். அப்புறம் இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடுங்க. இப்போ இது ஒரு நல்ல ஒரு கிரேவி மாதிரி வந்திருக்கு. இது கூட நம்ம வாஷ் பண்ணி வச்சுருக்கிற இறாலை இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ரொம்ப நேரம் எண்ணெயிலே ஃப்ரை பண்ணாதீங்க, ஒரு மாதிரி ஹார்டாகிடும். எறா வந்து எண்ணெயில் ரொம்ப நேரம் வதக்கி விட்டிங்கன்னா ஹார்டாகிடும். அதனால் ஜஸ்ட்டு ஒரு 1 மினிட்டுக்கு வதக்கிட்டு உடனே தண்ணி சேர்த்துக்கோங்க. நம்ம இப்படி சேர்க்கும்போது பார்த்திங்கன்னா ஹார்டாகாது, அது சாஃப்டாக இருக்கும் உங்களுக்கு சாப்பிட்றதுக்கு. தண்ணியும் அதே மாதிரி பார்த்திங்கன்னா கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. ஏன்னா ஏற்கனவே இறால தண்ணி விடும், அதனால் நம்ம கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கங்க. இப்போ பாருங்கள், நான் கொஞ்சம் தான் விட்டேன், இறால அதுவே தண்ணி விட்டு இருக்கு பாருங்கள். அதனால் இந்த அளவுக்கு இருந்தால் போதும். நீங்கள் நிறைய தண்ணி சேர்த்துட்டிங்கன்னா ரொம்ப நேரம் கொதிக்க விடுற மாதிரி இருக்கும். அதனால் கொஞ்சமாக சேர்த்துக்கிட்டு அடிக்கடி இப்படி மூடி எடுத்து கிளறி கொடுத்துக்கோங்க. பாருங்கள், நம்ம விட்ட எண்ணெய் எல்லாம் நல்லா மேலே பிரிஞ்சு வந்திருக்கு. பார்க்கவே சூப்பராக இருக்குது. நம்மளோட கிரேவி ரெடி ஆகிட்டு வர ஸ்டேஜில் வந்துருச்சு. இப்போ நம்ம இது மேலே கொஞ்சமாக கொத்தமல்லி ஆட் பண்ணிக்கலாம். கொத்தமல்லி ஆட் பண்ணிவிட்டு இன்னும் ஒரு 5 மினிட்ஸ் நம்ம அப்படியே விட்டுட்டு அவ்வளோதாங்க, நம்மளோட எறா கிரேவி சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க.